அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். ரொம்ப விசேஷமான ஒரு அற்புதமான பதிவுன்னு சொல்லலாம். ஏன்னா இன்னைக்கு முருகர் வழிபாடு அப்படின்றது நம்ம எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரியமானது அப்படின்னு சொல்லலாம். அதுலேயும் சொந்த வீடு, வேலை வாய்ப்பு, திருமண பாக்கியம், குழந்தை பேரு இதெல்லாம் நமக்கு நிறைவாக கிடைக்கணும் அப்படின்னா முருகருடைய வழிபாடு மிகப்பெரிய ஒரு ஏற்றத்தை எல்லாருக்குமே இன்றளவு கொடுத்துட்ருக்கு. எல்லாருமே அதை கடைப்பிடிச்சிட்ருக்கோம். ரொம்ப முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் நம்ம செய்யக்கூடிய முருகர் வழிபாடு வீட்டில் இருக்கக்கூடிய கஷ்டங்களை போக்கி நிரந்தரமான வருமானத்தை கொடுத்து செல்வ செழிப்பான ஒரு வாழ்க்கைக்கு அடித்தளம் இட்டுக்கொண்டே இருக்கும் அப்படின்னே சொல்லலாங்க. அவ்வளோ பெரிய உண்மையான ஒரு நிதர்சனமான வாக்குன்னே சொல்லலாம் இந்த செவ்வாய்க்கிழமை முருகர் வழிபாடு. சரி, இப்படி நம்ம முருகர் வழிபாடு செய்யும் பொழுது வீட்டில் எல்லாருமே இன்னைக்கு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வேல் வச்சுருக்கோம். வீட்டில் முதல்ல வேல் வைக்கலாமா? வீட்டில் வேல் வச்சுருந்தோம் அப்படின்னா ஒரு சில நியதிகளை நம்ம சரியாக கடைபிடிக்கலை அப்படின்னா அந்த வேல் நமக்கு நிச்சயமாக பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு கஷ்டத்தையே கொடுக்கும்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி, இப்போ பொதுவாக எல்லாருமே வீட்டில் வேல் வச்சுக்கலாமா அப்படின்றத முதல்ல பார்ப்போம். அடுத்தது இந்த வேல் வச்சுருந்தோம் அப்படின்னா அது எப்படியெல்லாம் நம்ம கண்டிப்பாக அதை பயன்படுத்துறது, அடுத்தது அதை வழிபாடு செய்கிறது அப்படின்றது. ஏன்னா எல்லா பொருள்களும் நமக்கு கிடைச்சிருச்சு, பூஜை சாமான்களும் நமக்கு கிடைக்கிது அப்படின்றதுக்காக எல்லாருமே வாங்கி வச்சு அதை ஏதோ ஒரு பொருட்டாக அப்படியே ஒரு பூஜை அறையில் இருக்கட்டும்னு சொல்லி விட்டுறக்கூடாது. வேல் வச்சிருக்கிறது எவ்வளவு பெரிய ஒரு அற்புதமான உங்களுக்கு ஒரு ஏற்றத்தை கொடுக்குதோ அந்த அளவுக்கு நீங்கள் அதை சரியாக பேணி காக்கலை அப்படின்னா அது மிகப்பெரிய ஒரு சறுக்கலை ஏற்படுத்தும் வாழ்க்கையில் அப்படின்னு தான் சொல்லணும். அதெல்லாம் என்னென்ன அப்படின்றத பார்ப்போம். வேல் உண்டு வினை இல்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை, கந்தனுண்டு கவலை இல்லை அப்படின்றது மிகப்பெரிய ஆன்றோர்களுடைய வாக்கா இருக்கு. இந்த வாக்கை தினமும் சொல்லி வந்தாலே நம்மளுடைய வினைகள் அனைத்துமே அகன்று முருகப்பெருமானின் அருளால் நமக்கு அனைத்து விதமான நன்மைகளும் கிடைக்கும். இதில் முக்கியமானது வேல் வழிபாடுன்னு நம்ம சொல்லுவோம். எல்லாருக்கும் இன்றைக்கி என் கையில் ஒரு 100 ரூபாய் இருக்குது, நான் கடத்தெருவுக்கு போகிறேன், கிடைக்கிது வேல், வாங்கி வச்சுட்டேன், இனி என் வாழ்க்கை ஓஹோன்னு இருக்கும் அப்படின்னா அது மிகப்பெரிய ஒரு கேலி கூற்றாக தான் இருக்கும்னே சொல்லலாங்க. ஆமாம், கடின உழைப்பின்றி எதுவுமே கிடைக்காது. அந்த கடின உழைப்பின் மூலமாக வரக்கூடிய வருமானத்தை சேமிக்க மட்டுமே நமக்கு பல வழிபாட்டு முறைகள் சொல்லியிருக்காங்கன்னு சொல்லலாம். அனாவசியமான செலவுகளை குறைத்து அந்த பணம் உங்களுக்கு சேமிப்பாக மாறி வாழ்க்கையின் அடுத்த கட்டத்திற்கு நகரக்கூடிய ஒரு பொன்னான வாய்ப்பை அருளக்கூடியதான் இறை வழிபாடுன்னு சொல்லலாம். அதில் முருகர் வழிபாடு மிகப்பெரிய ஏற்றத்தை இன்றளவும் எல்லாருக்கும் கொடுத்துட்ருக்கோம்.
முதல் விஷயம், உங்களில் எத்தனை பேருக்கு முருகரை பிடிக்கும்? முருகர்கிட்ட என்ன பிரார்த்தனை பண்ணிக்க நினைக்கிறீங்க? கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த பதிவை மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எந்த அளவுக்கு நீங்கள் முருக பக்தர்களாக இருக்கீங்கன்றதை இந்த லைக் மூலமாக நான் தெரிஞ்சுக்கிறேன். உங்களுடைய கமெண்ட்ஸையும் மறந்துடாமல் கீழே முருகா முருகா முருகான்ற அற்புதமான அந்த முருகனுடைய திருநாமத்தையாவது எழுதுவீங்க. உங்களுக்கு என்னென்ன கஷ்டங்கள் இருக்கோ அதெல்லாம் நிறைவேறணும்னு நினைக்கிறீங்களோ அதையும் வந்து கமெண்ட்ஸில் எழுதுவீங்க. கூட்டு பிரார்த்தனை மூலமாக அனைத்து வேண்டுதல்களும் சரியாகணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கலாம். வாழ்க்கையில் அடுத்த கட்டத்திற்கு நகரணும் அப்படின்னாலே இறை வழிபாடு நமக்கு மிகப்பெரிய ஒரு உத்வேகமாக இருக்கும்னு சொல்லலாம். சரி, எல்லாரும் வீட்டில் வந்து வேல் வாங்கி வழிபாடு செய்யணுன்ற ஆசை இருக்குது. அப்படி நீங்கள் வேல் வாங்குறீங்க அப்படின்னா பித்தளை இல்லைன்னா வெள்ளி, இந்த ரெண்டு பொருளால் ஆன வேலை மட்டும் வாங்கி வைங்க. மற்ற பொருள்களால் ஆன வேலை வாங்காதீங்க. இந்த ஆர்டிஃபிஷியல் வேல், டெக்கரேட்டிவ் பீசஸ், இந்த ஒயிட் மெட்டல் பீசஸ் தயவு செய்து இதெல்லாம் கொண்டு பூஜை அறையில் வைத்து அழகு பார்க்காதீங்க. அது போன்ற வேலை வாங்காதீர்கள். பித்தளை இல்லைன்னா வெள்ளி. இப்போ உங்கள் வீட்டில் வேல் வாங்கிட்டீங்க அப்படின்னா வாங்கக்கூடிய அன்று சுத்தபத்தமாக இருக்கணும். நான்வெஜ் சமைக்கிறதை தவிர்த்துட்டு சுத்தபத்தமாக வீடெல்லாம் சரி பண்ணிவிட்டு தலைக்கு குளிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வேலையே நீங்கள் இப்போ நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணுறதா இருந்தாலும் அப்படி தான் ஆர்டர் பண்ணணும். நேராக போய் வாங்குறதா இருந்தாலும் அப்படி தான் வாங்கணும். இப்போ வேல் வாங்கிட்டோம். ஒன்று பித்தளையால் ஆன வேல் இல்லைன்னா வெள்ளியால் ஆன வேல் வாங்கி வீட்டில் வச்சுட்டோம். சரி, அடுத்தது என்ன செய்யணும் அப்படின்னா வேல் வழிபாடு வேல் வழிபாடுன்னு ஒரு முறை இருக்குது. அந்த வேல் வழிபாட்டை நம்ம சரியாக செய்யணும். அழகாக பார்த்தீங்கன்னா வேல் நம்ம வீட்டில் வந்து வாங்கி வச்சுட்டோம் அப்படின்னாலே அன்றிலிருந்து பார்த்தீங்கன்னா முருகர் நம் இல்லத்தை ஆட்கொள்ள ஆரம்பிச்சிட்டார் அப்படின்னு தான் அர்த்தம். அதை சரியான முறைப்படி நீங்கள் தெரிஞ்சு செய்யணும் அப்படின்னு சொல்லலாம். எப்படி இந்த வேல் வழிபாடு செய்யறது அப்படின்னா முருகனுடைய வழிபாடும் முருகனை வழிபடக்கூடியவர்களுடைய எண்ணிக்கையுமே இன்றைக்கி நிறைய பேர் நம்ம செஞ்சிட்ருக்கோம். அதுலேயும் ரொம்ப அதிகமாக வேல் வழிபாடு அப்படின்றவங்க ரொம்ப சொற்பமானவங்க செஞ்சுட்டு வரோம். ஒன்று, நம்ம ஆலயத்திற்கு சென்று கோவிலில் குருக்கள் கிட்ட வேல் கொடுத்து நம்ம பூஜை செய்ய சொல்லி வாங்கிட்டு வந்து வீட்டு பூஜை அறையில் வைத்து வழிபாடு செய்ய ஆரம்பிக்கலாம். இல்லை நம்ம வீட்டில் வைத்தே நம்ம பூஜை செய்ய ஆரம்பிக்கலாம். அடுத்தது முருகருடைய ஆலயத்திற்கு சென்று ஆலய தரிசனம் மேற்கொள்கிறது அப்படின்றது ரொம்ப விசேஷமானது. அதையும் நம்ம தாராளமாக செய்யணும். அதுக்கப்புறமா வேல் வழிபாடு செய்வதற்கு மட்டும் கிடையாதுங்க, வேல் வாங்குவதற்கும் வேல் வழிபாட்டினை துவங்குவதற்குமே ஒரு சில முறைகள் இருக்குன்னே சொல்லுவாங்க. அதன்படி தான் நம்ம செய்தோம் அப்படின்னா நல்ல பலன்களை வந்து அடைய முடியும்.
வேல் வாங்கிட்டோம், வாங்குறதே நல்ல நேரம் நாட்கிழமைகள்லாம் பார்த்து வாங்குங்க. அதுக்கப்புறம் பால் பன்னீர் இதெல்லாம் வச்சு அபிஷேகம் பண்ணிவிட்டு நெல்லில் 1 மணி நேரம் வச்சுருந்து நல்லெண்ணெயில் 1 மணி நேரம் வச்சுருந்து அதுக்கப்புறம் அதை கழுவிட்டு தான் நீங்கள் பூஜை அறையில் விபூதியால் அழகாக அபிஷேகம் பண்ணியும் நீங்கள் வைக்கணும். நல்லா தொடச்சிட்டு சுவாமி கையால் வைத்து வழிபாடு செய்கிறது ரொம்ப விசேஷம். ஒரு சிறிய சொம்பு எடுத்துக்கோங்க, அதில் அரிசி இல்லைன்னா விபூதி நிரப்பி அதுக்கு நடுப்புற தான் பார்த்தீங்கன்னா வேல் வைத்து வழிபாடு செய்யணும்னு சொல்லுவாங்க. தினமும் அந்த வேலை எடுத்து தனியாக ஒரு தட்டில் வச்சு அபிஷேகம் செய்கிறது நல்லது. தினமும் முடியலனா கூட 2 வாரத்திற்கு ஒரு முறையாவது செய்கிறது ரொம்பவே நல்லது. விபூதியும் சந்தனமும் குங்குமம் வைத்து நம்ம எப்படி முருகப்பெருமானை வழிபாடு செய்வோமோ அதே மாதிரியே பண்ணுறது ரொம்ப நல்லது. முருகனுடைய வேல் மாறல் வேல் பதிகம்லாம் இருக்குது, இதெல்லாம் படிக்கிறதும் நல்லது. முருகனுடைய அஷ்டோத்திரம் படித்து வழிபாடு செய்கிறதும் விசேஷமானது. வேலை நிறுத்தி வைத்து அல்லது படுக்கை வசமாக வச்சு நம்ம எந்த முறையிலையும் அபிஷேகம் பண்ணலாம். உங்களுக்கு எது பிடிக்குமோ அதை செஞ்சுக்கலாம். வேலோடைய அந்த நுனி பகுதி பார்த்தீங்கன்னா ரொம்ப கூர்மையாக இல்லாத மாதிரி பார்த்து வாங்கிக்கோங்க. ரொம்ப கூர்மையாக இருக்குது அப்படின்னா எலும்பிச்சம்பழம் ஒன்று சருகி வச்சுக்கோங்க. இல்லைன்னா சந்தனம் அழகாக ஒரு உருண்டை மாதிரி எடுத்து வச்சுருங்க. செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை மட்டுமாவது அபிஷேகம் பண்ணி வழிபாடு செய்கிறது தான் சிறப்பு. கார்த்திகை, சஷ்டி இது போன்ற நாட்களில் வேலுக்கு அபிஷேகம் செய்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. உங்களால் எது முடியுமோ அதை செய்யுங்க. இப்போ நிறைய பேர், இன்னும் சில பேர் இந்த வேல் வாங்கிட்டு போய் காணிக்கையாக நான் வந்து கோவிலில் கொடுக்குறேன் அப்படின்னு கொடுக்கறது. அந்த மாதிரிலாம் அவங்க கொடுக்குற வேல் வந்து ஒன்று பித்தளையால் இருந்த வேலாக இருந்தால் வாங்குங்க, இல்லைனா வெள்ளியால் இருந்த வேலாக இருந்தால் வாங்கிக்கோங்க. ஆர்டிஃபிஷியல் வேலாக இருந்தால் வாங்காதீங்க. ஒயிட் மெட்டலில் செஞ்ச வேலாக இருந்தால் வாங்காதீங்க. இதெல்லாம் நீங்கள் தானமாக வாங்கி அதை கொண்டு போய் பூஜை அறையில் வைக்கிறத விட நீங்கள் வைக்காமல் இருக்கிறதே ரொம்ப நல்லது என்ன கேட்டிங்கன்னா. ஏன்னா ஏதோ ஒரு கடமைக்காக வேல் தானம் நானும் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கிறது ஒரு 5க்கும் 10க்கும் கிடைக்கக்கூடிய வேலை வாங்கிட்டு வந்தால் தானம் பண்ணுவாங்க. யாருமே ஒரு செலவு பண்ணி அந்த காசில் வரக்கூடிய வேலை வந்து தானம் பண்ணுறதே கிடையாது. இன்றைக்கி ஒரு 100 ரூபா, ஒரு 50 ரூபா, அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா ஒரு 50 ரூபாய்க்கு ஒருத்தவங்க வேல் வாங்கிட்டு வந்து உங்ககிட்ட கொடுக்குறாங்க அப்படின்னா தயவு செய்து அந்த மாதிரி வேலை வாங்கிக்காதீங்க. அது வேலே கிடையாது, சும்மா டெக்கரேட்டிவ் பீசஸ் தான் வீட்டில். அப்படி வேணால் நீங்கள் தாராளமாக வாங்கிக்கோங்க, அவங்க தானமாக கொடுக்குறாங்க. ஆனால் அதை பூஜை அறையில் வைக்காதீங்க. ஒரு டெக்கரேட்டிவ் பீஸ் தான் வச்சு நீங்கள் பார்த்து அழகு பார்த்து ரசிச்சுக்கோங்க, அவ்வளோதான் செய்யலாம். மற்றபடி எந்த வேலாக இருந்தாலும் சரி, அதை நீங்கள் தானமாக பெறக்கூடிய வேலாக இருந்தாலும் சரி, ஒன்று பித்தளை இல்லைன்னா வெள்ளி, இது ரெண்டு தவிர யார் எந்த வேல் கொடுத்தாலும் வாங்காதீங்க, வாங்காதீங்க, வாங்காதீங்க. அதை வைத்து வழிபாடு செய்யாதீங்க. வேல் வச்சுருந்தீங்க அப்படின்னா தொடர்ந்து 48 நாட்கள் பூஜை செய்தீங்க அப்படின்னாலே நிறைவேறாத பலன்களும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிச்சயமாகவே அது கைகூடி வரும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பார்க்கலாம். வேல் வைத்து முறையாக வழிபாடு செய்து வாழ்க்கையில் ஏற்றத்தை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி உங்களை நான் வேண்டி வணங்கி கேட்டுக்கிறேன். நன்றி. சந்திப்போம் மற்றும் ஒரு பதிவில் மிக விரைவில். நான் கார்த்திகா விடைபெறுகின்றேன்.